வாங்க தமிழ் நேயர்களே, தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தின் விலையானது தொடர்ச்சியான ஏற்றங்களில் காணப்படுகிறது. இதற்கு உலக நாடுகளின் ரிசர்வ் வங்கி முக்கியமான காரணம். இதில் அமெரிக்க ரிசர்வ் வங்கியானது 80.3 லட்சம் கோடிகளை தங்கத்தை கையிருப்பில் வைத்துள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கியானது நமக்கு 7.03 லட்சம் கோடி தங்கத்தை கையிருப்பாக வைத்துள்ளது. இது போன்ற நாடுகள் தங்கத்தை அதிகமாக கையிருப்பில் வைக்க வாங்குவதன் காரணமாகவே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இதை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்து தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை ஒரு கிராம் 143 காணப்பட்டது. இன்று விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 143ஆம். 8 கிராம் 1144 காணப்பட்டது. இன்று விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 1144ஆம். 10 கிராம் 1430 காணப்பட்டது. இன்று விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 1430ஆம். ஒரு கிலோ 1,43,000 காணப்பட்டது. இன்று விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 1,43,000 ரூபாயாக காணப்படுகிறது. கடந்த 10 நாட்களில் வெள்ளியின் விலையானது நமக்கு 6000 ரூபாய் ஏற்றத்துடன் முடிவடைந்த அதே வேளையில் அடுத்து நாம் 24 கேரட் தங்கத்தின் விலை நிலவரத்தை பார்ப்போம். ஒரு கிராம் நமக்கு 11,171 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 11,171ஆம். 8 கிராம் 89,367 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 89,367 ஆகும். 10 கிராமின் விலை 1,11,790 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 1,11,709 ரூபாயாக காணப்படுகிறது. இதே வேளையில் 100 கிராமின் விலையானது 11,17,090 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 11,17,090 ரூபாயாகவே நீடிக்கிறது. இதே வேளையில் அமெரிக்காவானது முதலிடத்தில் நமக்கு தங்கம் கொள்முதலில் உள்ள வேளையில் அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக ஜெர்மன், இட்டலி போன்ற நாடுகள் உள்ளன. அதற்கு அடுத்தபடியாக பிரான்சும் இங்கே உள்ளது. இதே வேளையில் மீண்டும் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். அடுத்து நாம் 22 கிராம் தங்கத்தின் விலை என்று பார்த்தால் ஒரு கிராம் 10,220 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 10,220 ஆகும். 8 கிராம் 81,760 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 81,760 நீடிக்கிறது. 10 கிராம் நமக்கு 1,02,200 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 1,02,200 ஆகும். 100 கிராமின் விலை 10,22,000 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 10,22,000 ரூபாயாக காணப்படுகிறது. கடந்த 10 நாட்களில் 2,120 ரூபாய் சவரனுக்கு விலை உயர்ந்து காணப்படும் வேளையில் இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால், ஏற்றம் என்று பார்த்தால் அதிகபட்சமாக 83,500, சரிவு என்று பார்க்கும் பொழுது 78,950 வரை சரிய வாய்ப்புகள் உள்ளது. அதே வேளையில் நமக்கு இப்படி தங்கம் விலை உயர்ந்ததற்கு முக்கியமாக பல்வேறு நாடுகள் தங்கத்தை அதிகமாக வாங்கி குவித்ததை பார்ப்போம். இதில் நமக்கு பிரான்சுக்கு அடுத்தபடியாக ரஷ்யா 23.10 லட்சம் கோடி தங்கத்தை வைத்துள்ளது. அடுத்து சைனாவானது 22.60 கோடி தங்கத்தை கையிருப்பாக வைத்துள்ளது. இதே நேரத்தில் சுவிட்சர்லாந்தானது 10.30 லட்சம் கோடி தங்கத்தை கையிருப்பாக வைத்துள்ளது. இதில் நமக்கு இந்தியாவானது 8வது இடத்தில் நமக்கு காணப்படுகிறது.